நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். உள்ளத்தில் ஒரு துளக்கம் இலோம் உலகு உய்ய இருண்ட திருக்களத்து முதுகுன்றர் தரும் கனகம் ஆற்றினில் இட்டு வளத்தில் மலிந்து ஏழ் உலகும் வணங்கும் பெரும் திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குழிவாய் நின்று என்னை எடுத்தார். கனகம் ஆற்றினில் இட்டு முதுகுன்றர் தரும் கனகம் ஆற்றினில் இட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்தார் வினையின் குழிவாய் நின்று என்னை எடுத்தார், என்னை எடுத்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனுடைய கட்டளைப்படி திருப்புன்கூர் சென்று ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய சூலை நோயை தீர்த்து வைத்து அவருடன் நண்பராகி இருவருமாக திருப்புன்கூர் சிவன் சிவாலயம் சிவலோகநாயநாதனுடைய ஆலயத்தை சென்று வழிபட்டு வணங்கியதை நாம் சென்ற பதிவில் பார்த்தோம். அத்தருணத்தில் அந்த நாளனுன் அடைக்கலம் புகுதா அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆறுயிரதனை வவ்வினாய் என்று ஒரு திருப்பதிகத்தை அங்கு அருளி செய்தார் என்பதையும் பார்த்தோம்.
பிறகு ஏயர்கோன் கலிக்காம நாயனார் அந்த தலத்திலேயே தங்கியிருந்து சிவத்தொண்டாற்றி சிவகதி அடைந்தார் என்று நமக்கு பெரிய புராணம் குறிப்பிடுகின்றது. இதன் தொடர்ச்சியாக சில நாயன்மார்களுடைய சரித்திரங்களுக்கு இடையிலேயும் தனியாகவும் வருவதுதான் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய சரித்திரம். அவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த நாயன்மார்கள் சிலர் அதில் அடங்குவர். அவர்களுள் ஒருவர் இதே வம்பரா வரிவண்டு சருக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு நாயனார். அவர் சுந்தரருடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர். அவருடைய திருநாமம் சோமாசிமாற நாயனார் என்பது. வேதம் பயிலக்கூடிய அந்தணர் குலத்தில் அவதரித்தவர் சோமாசிமாற நாயனார். அவர் சோமயாகம் செய்தபடியால் அவருக்கு சோமாசிமாறர் என்ற பெயர். அவருடைய இயற்பெயர் மாறராக இருந்திருக்கும். மாறர் என்ற திருநாமம் தாங்கி இரண்டு நாயன்மார்கள் 63 நாயன்மார்களுடைய வரிசையில் இருக்கிறார்கள். ஒருவர் இந்த சோமாசிமாற நாயனார், மற்றொருவர் இளையான்குடி மாற நாயனார். அவர் இளையான்குடி என்ற ஊரைச் சேர்ந்தவர் என்பதால் இளையான்குடி மாறர் என்று அழைக்கப்பட்டார். இவர் சோமயாகம் செய்தபடியால் சோமாசிமாற நாயனார் என்று அழைக்கப்பட்டார். அந்த அடைமொழி இல்லாதிருந்தால் எந்த மாறரை குறிப்பது என்ற ஒரு ஐயம் நமக்கே ஏற்பட்டுவிடும். அந்த ஐயம் ஏற்படாத வண்ணம் திருத்தொண்ட தொகை நமக்கு அழகாக அமைத்து கொடுத்திருக்கிறது. இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன். அதே போல இங்கு அம்பரான் சோமாசிமாறனுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. சோமாசிமாற நாயனாரை பற்றி சொல்லும் பொழுது நம்பியாண்டார் நம்பிகள் திருத்தொண்ட திரு அந்தாதியில் வேத பொருளாகிய அஞ்செழுத்தை ஓதுவோராகத்தான் அவரை காட்டுகின்றார். நித்தம் நியமத்தோடு அதை ஓதி வந்தாராம். அந்த பஞ்சாட்சரத்தை சொல்வதிலும் ஒரு நியமம் இருக்கிறது. அதை விதி வழுவாத வண்ணம், நியமம் வழுவாத வண்ணம் அந்த சோமாசிமாற நாயனார் ஓதி வந்தாராம்.
அதனால் அம்மையில் சிவலோகம் பெற்றார் என்பது ஒரு புறம், அதை விட இம்மையில் என்ன பெற்றார் என்று பார்த்தால் அதே திருத்தொண்டர் திருவந்தாதி குறிப்பிடுகின்றது. இந்த நித்தம் நியமம் செய்ததனுடைய பரிசோ என்னவோ தெரியவில்லை, பறவை மணாளனாகிய வன்தொண்டருக்கு துணையாக விளங்கினார். பறவை என்னும் மாதுக்கு காந்தன் யார்? சுந்தரர். பறவை காந்தனார் ஆகிய சுந்தரர். வன்தொண்டன் தனக்கு மகிழ் துணையே என்கிறார். அவன் மகிழ்ந்த துணை, நண்பனாக விளங்கினாராம் என்று திருத்தொண்டர் திரு அந்தாதியில் குறிப்பிடுகிறார். அதே சேக்கிழார் காட்டும் பெரிய புராண பாடல்களை பார்க்கும் பொழுது இதே நியமத்தை சேக்கிழாரும் எடுத்து சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து. தூய வாய்மையை பேசக்கூடிய அந்தணர் மரபில் வேத நெறிப்படி வேதம் பயில்வதோடு பயிற்றுவிப்பதோடு அந்த மரபுக்கேற்ப விதிப்படி அந்த வாழ்க்கையை நடத்தி வந்தாராம். அந்த குலத்திலேயே மேம்பட்டவரோ என்று சொல்லும்படியாகத்தான் இருந்தாராம். மறையாளர் குலத்தின் மேலோர் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். யாருக்கு அன்பராக விளங்கினார்? முப்புறங்களை எரித்த சிவபெருமானுக்கு அன்பராக விளங்கினார். அவர் மாத்திரம் அப்படி அல்ல, அப்படி முப்புறங்களை எரித்த சிவபெருமானுக்கு அன்பராக யாராவது இருந்தால் அவர்கள் எழுந்தருளினால் தன்னுடைய ஊருக்கோ அல்லது இல்லத்திற்கோ அவர்களுடைய பாதத்தை வணங்கிவிட்டு அமுது ஊட்டக்கூடிய நல்ல பண்பில் மிக்கவராக விளங்கினாராம். இவ்வளவு சேக்கிழாருடைய பெரிய புராண செய்யுள் முதல் பாடலிலே சொல்லிவிட்டார் நாயனார் எப்படிப்பட்டவர் என்பதை. சூதம் பயிலும் பொழில் அம்பரில், அம்பர் என்பது இந்த தலத்தினுடைய பெயர். தூய வாய்மை வேதம் பயிலும் மறையாளர் குலத்தின் மேலோர் ஏதம் புரியும் எயில் செற்றவர்க்கு அன்பர் வந்தால் பாதம் பணிந்து ஆரமுது ஊட்டும் நல் பண்பின் மிக்கார். ஆரமுது ஊட்டுவது, சிவனடியார்களுக்கு அமுது ஊட்டுவது ஒரு பண்புதான், அவருடைய இயல்பு என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். நற்பண்பு என்கிறார். உயர்ந்த பண்பு அதுதான்.
ஆலமுண்ட பெருமானுடைய அடியார்களுக்கு அமுது ஊட்டுவதை காட்டிலும் என்ன ஒரு சிறந்த பண்பு இருக்க முடியும்? இதை எடுத்துக்காட்ட வந்த நாயன்மார்கள் இவரும் ஒருவர். இந்த இளையான்குடி மாற நாயனார் எப்படி சிவனடியார்களுக்கு அமுது ஊட்டி இறைவனுக்கும் அமுது ஊட்டினார் அல்லவா, அதே போல இவருமே சிவனடியார்கள் யாராவது வந்திருந்தால் அவர்களுக்கு ஆரமுது ஊட்டக்கூடிய ஒரு நற்பண்பை உடையவராக திகழ்ந்தாராம். அதைத்தான் சேக்கிழார் காவியம் நமக்கு எடுத்த எடுப்பிலேயே அவருடைய நற்பண்பை நமக்கு விளக்குகின்றது. அவர் நற்குணம் வாய்ந்தவராக திகழ்ந்ததை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக முதன்மையாகவே எடுத்து காட்டிவிடுகிறார் சேக்கிழார் சுவாமிகள். அவர் வேத விதிப்படி வாழ்ந்து வந்ததோடு அந்த வேத விதித்தபடியே வேள்விகளையும் செய்து வந்தார். அதில் கூறப்பட்டுள்ள சடங்குகளை எல்லாம் நியமத்தோடு செய்து வந்தார். அவருக்கு சோமாசி மாறர் என்று பெயர் அதனால்தான் வந்தது. சோமயாகம் செய்வதால். யாகங்களிலேயே உயர்ந்தது சோமயாகம். சோமன் என்பது பரமேஸ்வரனுடைய பெயர். அந்த பெருமானை துதிக்கக்கூடிய அந்த யாகத்துக்கு ஈடு இணை இல்லை. அவனை போற்றக்கூடிய யாகம் அது என்கிறார் சேக்கிழார். யாழின் மொழியாள் தனிப்பாகரை போற்றும் யாகம். யாழின் மொழியாள் யார்? உமாதேவி. அவளை பாகமாக கொண்ட பரமனை போற்றக்கூடிய யாகம் அது. இங்கு யாகம் என்ற சொல்லையே எடுத்து கையாண்டிருக்கிறார். வேள்வி என்பது தூய தமிழாக இருந்தாலும் இந்த யாகம் என்ற வார்த்தையும் சொல்லிக்கிறார். இதெல்லாம் அவர்களுக்கு இந்த வடமொழியா தென்தமிழா இதெல்லாம் அந்த பேதமே எதுவுமே எல்லாற்றையும் கடந்தவர்கள் அவர்கள். கிரியை என்பார்கள், நியமம் என்பார்கள், யாகம் என்பார்கள். இந்த உலகம் உய்ய வேண்டும், தீங்குகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காக செய்யப்படக்கூடிய வேள்வி அது. ஊழின் வலிமையினால் உலகில் குற்றங்கள் பெருகிவிடும், தீமைகள் பெருகிவிடும். அவற்றிலிருந்து உலகத்தை காப்பாற்ற வேண்டியது யார்? யாருடைய பொறுப்பு? யாராவது ஒருவர், ஒரு குலம் அதை எடுத்துக்கொண்டு அதை முன்னின்று செய்து அந்த கலியை வாராமே செற்றார் என்று ஞானசம்பந்தர் சொல்வது போல கலிபுருஷனை வராமல் தடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை இந்த அந்தணர்களுக்கு கொடுத்திருக்கிறார் பரமன். இதை நீ செய்து வந்தாலேயே மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய உபகாரம். அதை செய்ய தவறாதே. செய்ய தவறினால் உன்னைத்தான் முதலில் பழி வந்து சேரும். மற்றவர்கள் அவ்வளவாக பாதிக்க மாட்டார்கள். உன்னுடைய கடமையிலிருந்து நீ தவறக்கூடாது, நழுவக்கூடாது, வழுவக்கூடாது. ஆகவே ஊழ் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால், விதி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அந்த உலகம் என்ன ஆவது? தீமைகள் பெருகிவிடும். அதிலிருந்து விலகி இந்த உலகை காப்பாற்ற வேண்டும். எல்லா உலகங்களும் உவந்து நல்வாழ்க்கை நடத்த வேண்டும். அதற்காக இந்த பொறுப்பை இவர்களிடம் கொடுத்திருக்கிறார் பெருமான். அவர்களுக்கு அதை கொடுத்து உலகத்தையே இன்புறச் செய்த பெருமானாம் சிவபெருமான். உலகங்களான ஏழும் ஒப்ப புரிந்து, எதை புரிந்து? வேள்விகளை புரிந்து இன்புறச் செய்த பெருமான் செய்விக்கிறான். இந்த அந்தணர்கள் செய்கிறார்கள். அவர் இறைவன் ஏவிய காரியத்தை இவர்கள் செய்து முடிக்கிறார்கள். அவ்வளவுதான். அது ஒரு பேரு அல்லவா? உலகத்திற்காக நாம் ஏதோ ஒரு துரும்பையாவது எடுத்து வைக்க வேண்டாமா? அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்ததே என்று எத்தனையோ பிறவிகள் செய்த புண்ணியம் இந்த மற்றவர்களோடு உபகாரம் செய்யக்கூடிய ஒரு பிறவி கிடைத்ததே, அதை நாம் விடக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்கு நாள்தோறும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த இறைவனை போற்றுவதால் நமக்கு ஒரு பெரிய பேறு கிடைத்து விட்டது. வாழும் திறத்தையே இறைவன் நமக்கு காட்டியிருக்கிறான். இப்படித்தான் வாழ வேண்டும், இதுதான் செம்மையான வாழ்க்கை, மற்றவர்களுக்காக வாழ்வதே உயர்ந்த வாழ்க்கை. அதை செய்யும் பொழுது அவர்களுக்கு இன்னொரு பேரும் கிட்டுவிடுகிறதாம். வேள்வியை மாத்திரம் செய்தால் போதாது, வேள்வியின் பயனாக இருப்பது எது? அவனுடைய ஐந்தெழுத்தை ஓதுவதும் அவனுடைய மலர்கழல்களை வாழ்த்துவதும் தான். வாழும் திறம் ஈசர் மலர்கழல் வாழ்த்தல் என்பார். இதை அப்படியே பின்பற்றியவர் இந்த சோமாசி மாறநாயனார். அவருக்கு என்ன என்றால் என்ன குணம், மற்றொரு உயர்ந்த குணம் என்றால், யாராக இருந்தால் என்ன, ஈசனுக்கு அடியாராக இருந்து விட்டால் அவரே நாம் வணங்கும் கடவுளாரே என்று அப்பர் பெருமான் சொன்னது போல, எத்தன்மையராயினும் ஈசனுக்கு அன்பர் என்றால், அன்பர்னு சொல்லிவிட்டால் போதும். அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தான், நல்லவனாக இருந்தான், கெட்டவனாக இருந்தான், நல்ல குணங்கள் இருந்தவனாக இருந்தான், கெட்ட குணங்கள் தான் இருந்தவனாக இருந்தான், சிவபக்தியே இல்லாதவனாக இருந்தால்தான் என்ன, திருநீறு பூசியிருக்கிறானா? எப்படி சேரமான் பெருமாள் நாயனார் வீதியில் செல்லக்கூடிய ஒரு வண்ணாரை பார்த்து அந்த திருநீற்றின் அடையாளத்தை கண்டு அப்படியே குதிரையிலிருந்து இறங்கியவனுடைய திருவடிகள் விழுந்து வணங்கினாரோ, அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு பண்பு நலன் இவரிடத்தில் இருந்தது.
அந்த தன்மையர்தான், அந்த தன்மையை உடையவர் தான் என்னை ஆளுடையவர் என்று நினைத்தாராம். அவர் எப்படிப்பட்டவராக, எந்த குலத்தவராக இருந்தாலும், எத்தன்மையராக இருந்தாலும், இந்த குணங்களை கொண்டவராக இருந்தாலும், குணமெலியாகவே இருந்தாலும் சரி, அவர்தான் என்னை ஆள்பவர் என்ற கொள்கையை உடையவராக திகழ்ந்தவர் சோமாசிமாற நாயனார். ஆனால் என்னுடைய நியமம் என்ன? பஞ்சாட்சரம் ஓதுவது, சிவவழியை செய்வது. இதனால் எனக்கு உடனே சித்திக்கப் போவது என்னது என்று பார்த்தால், சித்தம் தெளிய சிவன் அஞ்செழுத்தும் ஓதும் வாய்மை. அந்த வாய்மை நெறி கடுத்து விடுகிறது. சித்தம் சிவமாக ஆகிவிடுகிறது. சித்தம் தெளிந்து விடுகிறது. அப்பொழுது சிவனுடைய அஞ்செழுத்து அதை செய்விக்கிறது. அதை ஓதுவதன் பயனே இதுதான். சித்தம் தெளிவித்தல் என்பதுதான் அதனுடைய பயன். சித்தம் தெளிய சிவன் அஞ்செழுத்து ஓதும் வாய்மை, அதுதான் வாய்மை எனப்படுவது யாதெனின் என்று சொன்னார்ல. அதே போல இந்த வாய்மையே இதுதான். தூய்மையவனாக இருக்க வேண்டும், வாய்மை உடையவனாக இருக்க வேண்டும், நியமத்தை உடையவனாக இருக்க வேண்டும். அதை நித்தலும் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நாள் செய்துவிட்டு நிறுத்திவிடக்கூடாது. நித்தலும் நியமம் செய்து நீற்றினை நிறைய பூசி நித்தலும் நியமம் செய்து ஆற்று நீர் பூரித்து ஆட்டும் அந்தணனாரை கொள்வான் சாற்று நாள் அற்றது என்று தர்மராஜர்க்காய் வந்த கூற்றினை குமைப்பர் போலும் குறுக்கை விரட்டானாரே என்பது அப்பர் தேவாரம். மார்க்கண்டேயன் எப்படிப்பட்ட தவம் செய்தான் என்பதை அருமையாக விளக்குகிறார். நிறைய பூஜையை பூசியிருக்கிறாராம். நீற்றினை நிறைய பூசி, நெற்றி நிறைய பூசியிருக்கிறார். நித்தலும் பூசி என்று கூட அதோட கூட்டி பொருள் உரைக்கலாம். நித்தலும் நியமம் செய்து அந்த நியமத்தோடு சிவபூஜை செய்கிறார். அதுதான் முக்கியம். நாமெல்லாம் சிவபூஜை செய்தால் என்ன சொல்வது? கடிகாரத்தை பார்த்து கொண்டே செய்கிறோமோ என்னவோ, இல்லை யாராவது வந்து விடுகிறார்களா, வாயில் யாராவது ஒலி எழுப்புகிறார்களா, இப்படித்தானே நம்மளுடைய கவனம் எல்லாம் சிதறி விடுகிறது. அது சண்டேசர் செய்த பூஜையை போலவும் மார்க்கண்டேயர் செய்த பூஜையை போலவும் நாம் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே. அந்த நியமத்தையே போற்றி வருபவராக திகழ்ந்தாராம் சோமாசிமாற நாயனார். இது இத்தனை விரிவாக சேக்கிழார் சொல்வதற்கு என்ன காரணம்?
நாயன்மார்களுடைய வாழ்க்கை நமக்கு தரும் உபதேசங்கள் யாவை என்பதை இது மறைமுகமாக குறிப்பிடுகின்றது. பெரியபுராணம் நமக்கு இன்றைய வாழ்வுக்கு ஏதாவது நல்ல உபதேசத்தை, அறிவுரைகளை தருகின்றதா என்று பார்த்தால் இது போன்ற எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன. இப்படி நீ நியமத்தோடு இரு, சிவநெறியை பின்பற்று என்றெல்லாம் திரும்ப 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 நாயன்மார்கள் சரித்திரம் மூலமாக பெரிய புராணம் நமக்கு அறிவிக்கின்றது. அவர் என்ன செய்தார் என்றால், திருவாரூருக்கு சென்றாராம். தான் இருந்தது அம்பர். அங்கிருந்து எளிதில் அடையத்தக்க ஒரு தொலைவில் தான் இருக்கிறது திருவாரூர். அது எப்படிப்பட்ட ஊர் என்பதை ஒரு அடைமொழி கொடுக்கிறார் சேக்கிழார். சீரும் திருவும் பொழியும் திருவாரூர். பொழிகிறது அங்கே. அது சிறீபுரம், கமலாபுரம். செல்வத்துக்கா பஞ்சம்? செல்வ தியாகராஜன் இருக்கக்கூடிய ஊர் அல்லவா அது. திருவும் பொழியக்கூடிய ஒரு அழகிய நகரம். சீரும் திருவும் பொழியும் திருவாரூர் என்று சொன்னதுதான் அதில் தனிச்சிறப்பு. சீரும் திருவும் திகழும் அல்லது நிலவும் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கலாம். பொழியும் என்கிறார், அப்படியே மேலேருந்து பொழிகிறது. அப்படிப்பட்ட ஒரு மங்களகரமான லக்ஷ்மிகரமான செல்வம் மல்கு செல்வர் பராய்த்துறை என்று சொன்னார் அல்லவா ஞானசம்பந்தர். போல செல்வம் மல்கி இருக்கக்கூடிய ஒரு திருப்பதி இந்த திருவாரூர் பதி. அந்த ஊருக்கு சென்றடைந்தார் நமது சோமாசி மாற நாயனார். அங்கு அணுக்க தொண்டராக இருந்தவர் யார் தியாகராஜ பெருமானிடம் என்று பார்த்தால் வன்தொண்டர் தம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவரையோ பார்க்கவில்லை, பார்க்க வேண்டும் என்ற அவா இருக்கிறது. அதற்கு முன்பாக ஒரு செவிவழி செய்தி, அதாவது பரம்பரையாக கர்ண பரம்பரையாக ஒரு செய்தி அந்த அம்பர் தலத்தில் வழங்கப்படுகிறது. இவர் திருவாரூர் போயிருந்த பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெளியூர் சென்றிருந்தபடியால் பரவையாருடைய மனைக்கு சென்று அவருக்கு பிடித்தமான கீரையை, தூதுவிளங்கீரையை கொடுத்துவிட்டு வந்து விடுவாராம். இதை சில நாட்கள் ஆன பிறகு கவனித்த சுந்தரர், இது யார் தினம்தோறும் கொண்டு கொடுக்கிறார் என்று கேட்கவும், அம்பரிலிருந்து ஒரு அந்தணர் வருகிறார், தங்களை காண வேண்டி மிகவும் ஆர்வத்தோடு வருகிறார், இந்த கீரையை தங்களுக்கு சமைத்து அன்னத்தோடு அதை அமுது ஊட்டச் சொன்னார் என்று தெரிவிக்கிறாராம் பரவை நாச்சியார். அப்படிப்பட்ட ஒரு அன்பரா அவர், அடியேனும் அவரை பார்க்க வேண்டுமே என்று நினைக்கிறார். ஆனால் இதற்கு முன்பாகவே திருத்தொண்டத்தொகை பாடிவிட்டார். நமது நாயனாரை பார்ப்பதற்கு முன்பாகவே அவரை பற்றி கேள்விப்பட்டாலோ திருவருள் அவருடைய சிந்தையில் புகுந்ததோ நாம் அறியோம். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியே என்று முன்னாலேயே சொல்லிவிட்டார். அவர் முக்காலம் அறிந்தவர். முக்காலத்தையும் தியாகராஜ பெருமானால் அறிவிக்க பெற்றவர். அப்படி சொல்வது இன்னும் பொருத்தம். அந்த வன்தொண்டரிடம் நேரில் ஒரு நாள் வந்து பார்த்து விட்டாராம். அவரை சந்தித்தார். அப்பொழுது ஒரு பெரிய ஒரு வேண்டுகோளை அவரிடம் சொன்னாராம். அடியேன் அம்பர் திருநகரத்தில் சோமயாகம் ஒன்று செய்ய இருக்கிறேன், அதற்கு தாங்கள் எழுந்தருள வேண்டும். சுந்தரர் ஒப்புக்கொண்டார். அது மாத்திரம் போதாது, தாங்கள் அன்றாடும் வழிபடக்கூடிய புற்றிடம் கொண்ட பெருமானை, தியாகராஜ பெருமானை கூட அழைத்து கொண்டு வர வேண்டும். அந்த வெள்ளிச்சாலையில் அந்த பெருமான் வந்து தரிசனம் தர வேண்டும். அடியேன் தரக்கூடிய ஆகுதியை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னாராம். சற்றும் யோசிக்காமல் சரி என்று சொல்லிவிட்டார் சுந்தரர். இவரோ தம்பிரான் தோழர். இவர் சொன்ன சொல்லுக்கு மீறி பெருமான் எதுவும் மாற்றப் போவதில்லை. பெருமானும் உடன்பட்டு விட்டார். அப்புறம் கதை எப்படி போகிறது? அங்கு நீச்ச ரூபத்தில் செல்கிறார். அந்த யாகசாலைக்குள் அவர் அந்த நீச்ச வடிவில் வந்த பெருமான் உள்ளே வந்தவுடன் அங்கிருந்த அந்தணர்கள் வெளியே ஓடி விடுகிறார்கள். சுந்தரரும் சோமாசிமாரரும் மாத்திரம் அந்த யாகசாலைக்குள் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் இருவருக்கும் பெருமான் காட்சியளிக்கிறார் என்று சொல்வார்கள். அதை ஆண்டுதோறும் இங்கு அந்த தலத்தில் அந்த ஐதீக விழாவை அருமையாக செய்து காட்டுகிறார்கள். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அதை தரிசிக்க வேண்டும். அந்த வன்தொண்டரிடம் ஈடற்ற ஒரு அன்பு உடையவராக இருந்தார் சோமாசிமாறனார் என்று ஒரே வரியோடு அடக்கிவிட்டார் இங்கு சேக்கிழார் சுவாமிகள். இந்த யாகத்துக்கு போனது, நீச்ச வடிவில் போனது, காட்சி கொடுத்தது, அது போன்ற ஒரு வர்ணனைகள் அல்ல. ஆனால் அந்த தலத்தில் அந்த வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த உற்சவ திருமேனிகளை கொண்டு அந்த ஐதீக விழாக்களை அருமையாக செய்கிறார்கள்.
அப்படி இந்த வன்தொண்டரிடம் உள்ள ஒரு அன்பு, பக்தி எல்லாம் பரிமளித்ததாம் அவரிடம். அங்கு வந்து தங்குவார். பாரும் விசும்பும் பணியும் பதம் பற்றியுள்ளார். அவருடைய திருவடிகளை பற்றாக அடைந்தவர். சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய திருவடிகளை பற்றாக அடைந்தவர் என்றால் என்ன? பாரும் விசும்பும் பணியும் பதம் யாருடையது? இறைவனுடையது அல்லவா? இறைவருக்கு அன்பராக இறைவன் வேறு அல்ல, சுந்தரர் வேறு அல்ல என்று ஆகிவிட்ட பிறகு சுந்தரருடைய பாதத்தை நாம் போற்றினாலேயே இறைவனுடைய பாதத்தை போற்றியது போலத்தானே ஆகும். மிகவும் அவருடைய பாதத்தை அடைவது எளிதல்லவா என்று நாயனாருக்கு ஒரு எண்ணம் உதயமாயிற்று. அதே போல்தான் அவரும் செய்து நடத்தி காட்டினாராம். அதனால் இந்த வன்தொண்டர் பாதம் தொழுவதால் என்ன பலன் கிடைத்தது என்று சேர்க்கிறார், அருமையாக சொல்கிறார். என்றும் நிலவும் சிவலோகத்தில் இன்பம் உற்றார். இதன் பயனாக சிவலோகத்தில் என்றென்றும் இருக்கக்கூடிய ஒரு பேரின்ப நிலையை பெற்றுவிட்டார் சோமாசிமாற நாயனார். இதைத்தான் நாம் இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய வாழ்வும் வாக்கும் பற்றி சிந்திக்கும் நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏதோ கதை கேட்பது போல அல்ல, பெரிய மகான், பெரிய உத்தமனுடைய சரித்திரத்தை கேட்டுக்கொண்டு வருகிறோம். அந்த பெருமானுடைய, சுந்தர பெருமானுடைய திருவடிகளை நாம் போற்றி பரவினால் சிவலோகம் பெறுதல் திண்ணம் என்பதற்கு இது ஒரு அடையாளம். இந்த சரித்திரத்தை பூர்த்தி செய்தவுடன் இந்த எண்ணம் நமக்கு பல முறைகள் உதயமாக வேண்டும். ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல. அப்படிப்பட்ட ஒரு தெய்வீகமான ஒரு சரித்திரம் இந்த சரித்திரம். இதை கூறிவிட்டு சேக்கிழார் சுவாமிகள் வம்பரா வரிவண்டு சருக்கத்தை பூர்த்தி செய்கிறார். எப்படி அம்பரான் சோமாசிமாறனுக்கும் அடியேன் ஆரூர் நாரூர் அம்மானுக்கு ஆளே என்று சுந்தரர் அந்த பாடலை நிறைவு செய்தாரோ, அந்த சருக்கத்தை நமது சேக்கிழார் பெருமான் நிறைவு செய்கிறார். வழக்கம் போல ஒவ்வொரு சருக்கமும் முடியும் தருவாயில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை துதி செய்வது அவருடைய வழக்கம். அதே பாணியில் இங்கேயும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருவடிகளை போற்றி இந்த செருக்கத்தை பூர்த்தி செய்கின்றார். பின்னர் வார்குண்ட வனமுலையாள் உமைபங்கன் கடலே என்று அடுத்த திருத்தொண்ட தொகை பாடல் துவங்க இருப்பதால் அந்த செருக்கத்திற்கு வார்கொண்ட வனமுலையாள் செருக்கம் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இதை நம்ம அடுத்த பதிவில் தொடர்ந்து காண்போம். நம்ம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதம்மானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரைசே போற்றி, சீரார் திருவையாறா.